ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது, புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி 9/10/2024 புதவாரம், அதாவது சௌமியவாசரம், புதன்கிழமை. ஷஷ்டி திதியானது 5 நாழிகை மாத்திரம் உள்ளது. பிறகு சப்தமி வருகிறது. ஆகையால் இன்றைய தினம் சப்தமியே ஸ்ராத்த திதியாக அனுஷ்டிக்க வேண்டும். மூல நட்சத்திரம் 50 நாழிகை வியாபித்திருக்கிறது. சோபனை என்ற யோகம் 54 நாழிகையும், தைதுலா என்ற கரணம் 5 நாழிகை 44 வினாடியும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 9 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தின் சிறப்பு என்னவென்றால், சாரதா நவராத்திரி என்று சிறப்பாக பார்த்தோம். இவைகளில் சாரதா என்றால் சரஸ்வதி என்று நாம் அறிந்திருப்போம். முக்கியமாக துர்காதேவியை முதல் 3 நாட்களிலும், பிறகு 4, 5, 6 3 நாட்களில் தேவி லக்ஷ்மியையும், பிறகு கடைசி 3 நாட்களில் தேவி சரஸ்வதியையும் நாம் ஆராதிப்போம். இன்றைய 3 தினங்களும் சரஸ்வதி தேவியை பூஜிப்போம். சரஸ்வதி தேவியை பூஜிக்கக்கூடியது எப்படி என்றால், தேவியை புஸ்தக ரூபத்தில் நாம் ஆராதிப்பது நமது பாரம்பரியம். ஆகையால் புஸ்தகங்களில் தேவி சரஸ்வதியை இந்த மூல நட்சத்திரத்தில் ஆவாகனம் செய்து படிக்கக்கூடியதான விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் மனதில் வாங்கி கொண்டு நம் குழந்தைகளுக்கும் நமக்கும் சரஸ்வதி தேவியின் பரிபூர்ண அனுகிரகத்தினால் நமக்கு வாக்சுத்தியானது, நல்ல சொற்களை மாத்திரம் நாம் உபயோகப்படுத்தக்கூடியதான ஒரு தன்மை வேண்டுமென்றால் அதற்கு சரஸ்வதியின் கட்டாட்சம் வேண்டும். அதன் சிறப்பை நாளை பார்ப்போம். வணக்கம்.